Hi friends, welcome back to Rk lifestyle. நீங்கள் நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து குறைஞ்ச வருமானத்துலேயும் வந்து என்னென்ன செலவுகளை எல்லாம் மிச்சம் பண்ணி சேமிக்க முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேல்ரி வந்து அதிகம் கம்மி அப்படின்னு நம்ம எப்பயுமே பார்க்கக்கூடாது. சேல்ரி கம்மியாக இருந்தாலும் அதில் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறோம், எது எதில் செலவுகளை குறைக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட்ஜெட் பிளானிங் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி வந்து ப்ரீ பிளானிங்கும் ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றிலாம் இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 7090 ரூபாய், நேற்றை விட கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்புறம் ஒரு பவுன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுன் 56,720 ரூபாய். இதுதான் இன்றைக்கி ஒரு பவுன். அப்புறம் ஒரு கிராம் வெள்ளி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 99 ரூபா. இன்றைக்கான கோல்டு அண்ட் சில்வர் ரேட் இதுதான். டெய்லி நம்ம சேனலில் கோல்டு ரேட் எதனால் போடுறோன்னா, கோல்டு ரேட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கோல்டு சீட் பே பண்ணுறவங்க பே பண்ணிடுவீங்க அப்படின்றதுக்காக தான். ஸோ ஓரளவுக்கு குறைவாக இருக்கிறப்பே நீங்கள் கோல்டு சீட்டு வந்து கட்டிடுறது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான விஷயம். ஸோ கோல்டு சீட் பே பண்ணாங்க இந்த மந்த்துக்கு பே பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம டே பை டே வந்து செலவுகளை குறித்து வைக்கணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இது எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் நம்ம வந்து ஒரு அனலைசிங்க்கு வர முடியும். நம்ம எதில் வந்து செலவு வந்து அதிகமாக பண்ணுறோம் அப்படின்ற அனலைசிஸ் எடுத்து நம்மளால் வந்து நம்மளோட செலவுகளை குறைச்சி நம்ம வந்து சேமிப்பை வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, திரும்பி திரும்பி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா வந்து டே பை டே நோட்டில் வந்து குறித்து வச்சுக்கிட்டே வரணும். அது மாதிரி நம்ம வந்து குறித்து வச்சுட்டே வந்தோம்னா எதில் நம்ம அதிகமாக செலவு பண்ணுறோம்னு நம்மளால் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அந்த செலவை வந்து குறைச்சிக்க முடியும். முற்றிலுமாக அந்த செலவை தவிர்க்க கூட முடியும். தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அதை வந்து டைரியில் தான் நோட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் கேலண்டர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேலண்டர் ஷீட்லேயோ இல்லை வந்து கேலண்டர் பேப்பர்லேயோ இல்லை கேலண்டர் அட்டையிலையோ கூட டே பை டே நீங்கள் வந்து ஒரு டேட்டு போட்டு குறித்து வச்சுட்டே வரலாம். இன்றைக்கி 1 ரூபாய்க்கு ஷாம்பு வாங்கினேன், 10 ரூபாய்க்கு வாங்கினேன், 100 ரூபாய்க்கு வாங்கினேன், 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாலும் சரி, அது 10,000 இருந்தாலும் சரி, என்ன செலவு பண்ணீங்க அப்படின்றத டே பை டே குறித்து வச்சுட்டே வாங்க. அது உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபாலோ பண்ணுற முக்கியமான விஷயமே இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த செலவுகளை நம்ம எந்த அளவுக்கு குறைக்கணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து ஒரு இன்றைக்கி 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா அதை 7 ரூபாய்க்கு வாங்கி நம்ம வந்து, ஏன்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா எல்லா பொருளும் யூஸ் ஆகாது, வாய்ப்பே இல்லை, அது வந்து ரொம்ப அரிது. ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ 7 ரூபாய்க்குள்ள பொருள் யூஸ் பண்ணி 3 ரூபாய்க்குள்ளது வீணாக போய் தூக்கி போடுறதுக்கு நம்ம 7 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறது டே பை டே எழுதி அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும்.
எல்லாத்துக்குமே இப்போ ஒரு கிராசரிஸ் வாங்க போகிறீங்களா, லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறீங்களா, அதுக்கும் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எதுக்கு நான் இந்த லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியணும் நம்ம வந்து என்ன வாங்க போகிறோம் அப்படின்றது. அதை மைண்டில் இல்லாமல் போனோன்னா பார்க்குறதெல்லாம் வாங்க தோணும். உண்மையிலே என் விஷயத்தில் நிறைய தடவை நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் வாங்க போகிறதில்ல, பட் முன்னாடிலாம் வந்து நான் ஒன்றே ஒன்று வாங்குறதுக்காக போவேன் கடைக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அட்லீஸ்ட்டு ஒரு 5ஆவது ஏதாவது பொருள் வந்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஐயோ இது இல்லையே அது இல்லையே, அவங்களே கேட்பாங்க. நம்மளை பார்த்தாலே ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இது வாங்கிக்கிறீங்களா, நல்லாயிருக்கும், புதுசாக ஒரு பிராண்ட் வந்திருக்கு, யூஸ் பண்ணி பாருங்கள், இந்த காஃபி தூள் வாங்கிக்கிறீங்களா, இந்த டீ தூள் வாங்கிக்கிறீங்களா, அந்த மாதிரி நம்மளை பார்த்தோன்னே வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மளும் சரி நல்லாயிருக்கும் போல இருக்குது, ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நம்மளும் வந்து யோசித்து வாங்கிடுவோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அதை எல்லாத்தையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தினா மட்டும்தான். அதை கட்டுப்படுத்தணும்னா கண்டிப்பாக லிஸ்ட்டு எனக்கு வேணவே வேணாம் அடித்து பேசிடலாம், லிஸ்ட்டில் உள்ளதை மட்டும் கொடுங்க அப்படின்னு நம்ம லிஸ்ட்டை கொடுத்துட்டு நம்ம போயிட்டு கூட வரலாம். அவங்க போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம அமௌண்ட்டு பே பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நமக்கு டைமும் சேவ் ஆகும், யோசிச்சு யோசிச்சு நின்றுட்டு வீணாக இது பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். அதே மாதிரி நம்மளோட பணம் வந்து நிறையவே மிச்சமாகும். ஸோ இந்த டிப்பை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங். இது வந்து நம்மளை ஒரு அடிக்ஷனாகவே ஆக்கிரும். பட் இது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா நம்மளுக்கு எல்லா பொருளுமே மேக்ஸிமம் வீட்டில் இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து ஆன்லைனை தேடி போகிறோம். அது வந்து நம்மளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதிக செலவில் தான் இழுத்து விடுது. நான் வந்து முன்னாலாம் அதிகமாக ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அப்படியே வந்து மாறி இருக்கேன் ஆன்லைன் ஷாப்பிங்லேருந்து. அதே மாதிரி பொருளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆன்லைனில் வாங்குறது நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குறது தான் வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி வந்து அமௌண்ட்டும் சேவ் பண்ணலாம். தேவையில்லாமல் வந்து நம்ம வந்து அடிக்ட் ஆகுறோம் ஒரு விஷயத்துக்கு. இதனால வந்து இப்போது நம்மளுக்கு மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. நம்ம ஒரு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் மொபைல், இல்லை கால் பேசிகிட்டு இருக்கோம், மெசேஜ் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த பொருளை பார்த்தோன்னா ஐ நல்லா இருக்கே, நம்மகிட்ட இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விஷ் லிஸ்ட்டில் போட்டு நம்ம வாங்குறதுக்கு வந்து நினப்போம். ஸோ வந்து அந்த எந்த பொருளாக இருந்தாலும் ஆன்லைனில் பார்க்குறீங்க அப்படின்னா இது தேவையா, வாங்கணுமா, வேணுமா வேணாமா, இது நீடா, நீடு அன்னீடுன்னு ஒன்று இருக்கும். தேவையில்லைன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க, காசு தான் வேஸ்ட்டு. நிறைய பொருள் வந்து அந்த மாதிரி வாங்கி நான் யூஸ் பண்ணாமல் இருந்து தூக்கி போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து பணத்தை மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு வழி. முடிஞ்ச அளவுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ஆப்ஸ்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏதாவது வாங்கணும் நான்லாம் என் குழந்தைக்கு ஆனால் பேம்பர்ஸ்லாம் ஆன்லைனில் வாங்கினா தான் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். இருக்க முடியாத அந்த மாதிரி ஆன்லைனில் வாங்க வேண்டிய பொருள், என் குழந்தைக்கு பேம்பர்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சில விஷயம் வைப்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் வேணால் வந்து நம்ம ஆன்லைன் வாங்கிக்கலாம். நான் வந்து எப்போ ஆன்லைனில் ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணி அப்படி வாங்கிப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆப்ஸ் வந்து அன்இன்ஸ்டால்லே வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப மட்டும் ஏற்றி யூஸ் பண்ணுங்கள். எதனால் இது திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டு சேவ் ஆகும். அதனால தான் நான் இதை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபுட் ஆப்ஸையும் வந்து வேணவே வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஹெல்த்தி தான். ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஜொமேட்டோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அன்ஹெல்த்தி ஆப்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சாப்பாடு அதையும் பார்த்துட்டே இருப்போம். நம்ம போயிட்டு ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு தோணும். நம்ம ஹெல்த்தியாக அதுக்கு வந்து வீட்டிலே வந்து சமைச்சு சாப்பிட்றலாம். மேக்ஸிமம் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிட்டு வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு பாருங்கள். அதுதான் ஹெல்த்தியும் கூட, அதிலே உங்களுக்கு பணமும் வந்து சேவ் ஆகும். ஒரு கிராசரி பொருள் வந்து நீங்கள் வாங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து அது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இருக்கிறது தெரியாமல் எழுதி நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். அப்புறம் வந்து பழசு வேஸ்ட் ஆயிரும், புதுசு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி கிராசரிஸ் எந்த பொருளாக இருந்தாலும், ஒரு பேஸ்ட்டாக இருந்தால் கூட அது வந்து தீந்துருச்சு அப்படின்னு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு வாங்குங்க. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து உங்களோட கிச்சன்லேயே நீங்கள் அதிகமாக நம்ம வந்து லேடிஸ் வந்து கிச்சனில் தான் இருப்போம். ஸோ வந்து கிச்சன்லேயே வந்து ஒரு நோட்டு ஒரு பென் வச்சுக்கோங்க சின்னதாக. அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ என்னென்ன இல்லை அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்குறதுக்கு எந்த அளவில் வாங்கணும் அப்படின்றத நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அப்பப்போ தீர்ந்ததை என்னென்ன தீர்ந்துருக்குன்னு கிச்சனில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எப்பயுமே வந்து ஒரு மொத்த ஷாப்பிங் பண்ணாதீங்க. என்ன தீருதோ அது மட்டும் வீக்லி இல்லை மந்த்லி அந்த மாதிரி தேவைப்படுறப்ப மட்டும், தேவைப்பட தேவைப்பட தான் நான் வாங்குவேன். அதிகமாக போயிட்டு அதில் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டோம். கிராசரிக்குன்னு ஒரு பல்க் அமௌண்ட் அந்த மாதிரி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. எப்பயாவது டிமார்ட் போனால் மட்டும்தான் வாங்குவோம். மேக்ஸிமம் அங்கேயும் வந்து போகிறதில்ல, இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சேவிங்ஸ் பண்ணணும். சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஒருத்தரோட லைஃப்லேயும் ஃப்யூச்சருக்கு ஒரு நம்மளுக்கு கை கொடுக்க போகிறதே நம்மளோட சேவிங்ஸாக தான் இருக்கும். ஒருத்தர்கிட்ட ஒரு 5 ரூபா நம்ம போய் நிற்கக்கூடாது அப்படின்னா நம்ம இப்போலேருந்தே சேவிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த இது நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரீம் ஹவுஸாக இருக்கட்டும், ட்ரீம் கார் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணுறதுக்கும் நம்மளோட சேவிங்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களோட எஜுகேஷன் எல்லாத்துக்குமே மணி is important. So அதனால் அந்த பணத்தை சம்பாதிக்கிறத விட ரொம்ப முக்கியம் சேவிங்ஸ் பண்ணி வைக்கிறது. அந்த பணத்தை சேவ் பண்ணி பத்திரமா வைக்கிறது ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட சேவிங்ஸ் வந்து இது வரைக்கும் யாராவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் போஸ்ட் ஆஃபீஸில் சேவ் பண்ணலாம். எஸ்பி அக்கௌண்ட், ஆர்டி அக்கௌண்ட் அந்த மாதிரி நிறைய போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. பேங்க்கில் சேவ் பண்ணி வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே உண்டியல் சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். நிறைய சேவிங்ஸ் இருக்குது. வீட்டிலே நீங்களே உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு மணி சேவிங் சேலஞ்ச், அந்த கோல்டு சேவிங் சேலஞ்ச் அந்த மாதிரி பண்ணலாம். கோல்டில் நிறைய சேவ் பண்ணலாம். கோல்டு சீட் போட்டு நீங்கள் சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது நம்மளுக்கு ஆப்ஷன் சேவிங்ஸ்க்கு. ஸோ இது வரைக்கும் யாரும் சேவிங்ஸ் பண்ணலனா கூட மறக்காமல் இனிமேல் வந்து சேவிங்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைஃப்க்கு ரொம்ப ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் நல்லா இருக்கலாம், நம்ம எல்லாருமே வந்து நல்லா இருக்கலாம். அதனால தான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், சேவிங்ஸ் ஒன்று மட்டும்தான் வந்து நம்மளோட ஃப்யூச்சரில் நம்மளை வந்து ஹை இடத்துக்கு வந்து கொண்டு போகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. Thank you friends. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.